அனைவருக்கும் வணக்கம். தர்மஸ்தலா வழக்கில் ஒரு அதிர்ச்சியான திருப்பம் ஏற்பட்டிருக்கு. 2000லேருந்து 2015 வரைக்கும் உள்ள அன்ஐடென்டிஃபைடு பாடிஸோட டெத் ரிப்போர்ட், அடையாளம் காணப்படாத பிணங்களினுடைய அந்த ரிப்போர்ட் வந்து எங்ககிட்ட இல்லை, நாங்கள் அதை அழிச்சிட்டோம் அப்படின்னு RTI மனு மூலமாக கேட்டப்போ belthangady police வந்து பதிலளிச்சிருக்காங்க. இந்த விஷயம் இப்போ மிகப்பெரிய அளவில் ஒரு பிரச்சனைக்குரிய ஒன்றாக மாறி இருக்கு. ஏன்னா அந்த துப்புரவு பணியாளர் சொன்ன அந்த குறிப்பிட்ட வருஷத்துக்கான ஆவணங்கள் மட்டும் எப்படி அழிக்கப்படும்னு கேட்கும்போது எங்களுக்கு மேலிடத்திலிருந்து உத்தரவு வந்திருக்கு அப்படிங்கிற அவர்களுடைய பதில் இதுல இன்னும் வந்து பல சந்தேகங்களை ஏற்படுத்துது. இந்த விஷயம் நடந்து கொண்டிருக்கும் பொழுதே அந்த துப்புரவு பணியாளரும் ஒரு காவல் அதிகாரியால், SIT-யில் உள்ள ஒரு காவல் அதிகாரியாலேயே மிரட்டப்பட்டிருக்காரு. அவரை மறைமுகமாக கூட்டிட்டு போய் ஒரு வீடியோவும் எடுத்திருக்காங்க. இப்படி பல விஷயங்கள் இந்த வழக்கில் நடந்திருக்கு. இதெல்லாம் பத்தி விரிவாக இதில் பேசுவோம். இப்போ இன்னைக்கு இந்த வீடியோ பேசிட்டு இருக்கிற நாள் ஐந்தாவது நாளாக தோண்டுதல் பணி தீவிரமாக போயிட்டு இருக்கு. இப்போ இன்றைக்கு சைட் நம்பர் 9 வந்து தோண்டிட்டு இருக்காங்க. 9வது இடத்த ரொம்ப தீவிரமாக தோண்டிட்டு இருக்காங்க. அங்கே வந்து மொபைல் ஃபோன் கூட கொண்டு போறதுக்கு அலௌடு கிடையாது. ரொம்ப பாதுகாக்கப்பட்ட முறையில் தோன்றாங்க. ஏன்னா இந்த இடத்துல மிக முக்கியமான எலும்புக்கூடுகள்லாம் கிடைக்கும்னு சொல்லி அந்த துப்புரவு பணியாளரே சொல்லியிருக்காரு இதுக்கு முன்னாடியே. ஸோ அதனால ரொம்ப பாதுகாக்கப்பட்ட முறையில் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ இது நடந்துட்டு இருக்கக்கூடிய சூழல்லையே வெளியே இருந்து SIT team வந்து தனியாக ஒரு ஆஃபீஸே ஃபார்ம் பண்ணாங்க. உங்களுடைய சொந்தக்காரங்களோ இல்லை யாராச்சும் வந்து மிஸ் ஆயிருந்தாங்க அப்படின்னா அந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில், அந்த துப்புரவு பணியாளர் சொன்ன இந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் தர்மஸ்தலா பகுதியில் உடனடியாக வந்து நீங்கள் கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணுங்க, நாங்கள் அவர்களுடைய உடல்களையோ இல்லை எலும்புக்கூடுகளையோ உங்களுக்கு நாங்கள் கைப்பற்றி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு உறுதி அளிச்சிருந்தாங்க. அதன் அடிப்படையில் அந்த SIT தரப்புல இருந்து குறிப்பிட்ட காலகட்டத்துக்குள்ள அந்த டெத் ரிப்போர்ட்ஸ்லாம் அவர்கள் வந்து நாங்கள் கையகப்படுத்திட்டோம் அப்படின்னு ஒரு தகவலை சொல்லியிருந்தாங்க. கிட்டத்தட்ட இவர் குற்றம் சாட்டக்கூடிய அந்த 1995 காலகட்டத்திலிருந்து இப்போ வரைக்கும் உள்ள அந்த அன்ஐடென்டிஃபைடு டெத்ஸ் எல்லாமே எங்ககிட்ட ரிப்போர்ட் இருக்குன்னு அவர்கள் சொன்னாங்க. ஆனா CrPC section 174A RTI மூலமா belthangady காவல் நிலையத்தில் 2000லிருந்து 2015 வரைக்கும் இருக்கக்கூடிய ரிப்போர்ட்ஸ் எல்லாம் மிஸ்ஸிங், அந்த மாதிரி குறிப்பாக அன்ஐடென்டிஃபைடு டெத் ரிப்போர்ட்ஸ் வந்து மிஸ்ஸிங் அப்படிங்கிற ஒரு பகீர் தகவல் வந்து இப்போ வெளியாயிருக்கு. இது எவ்வளவு பெரிய திருப்பு முனையா இருக்குன்றத பாருங்க. ஏன்னா அந்த துப்புரவு பணியாளர் தர்மஸ்தலால பணியாற்றிய வருடம் அப்படின்னு சொன்னது 1995ல இருந்து 2014 வரைக்கும். இப்போ ரிப்போர்ட்ஸ் வந்து காணாம போகுதுன்னு சொன்னது 2000 வருஷத்துல இருந்து காணோன்றாங்க. இன்னும் சொல்ல போனா நான் வந்து உடல்களை புதைக்க ஆரம்பிச்சது அப்படிங்கிறது 1998ன்னு சொன்னார். அப்ப கிட்டத்தட்ட இப்போ எப்போ இந்த கோவில்ல இருந்து நான் பிணங்களை வந்து புதைச்சதா சொல்றாங்களோ அதுல எங்ககிட்ட எந்த ஆதாரமும் இல்லை. ஒருவேளை பிணங்கள் கண்டெடுக்கப்பட்டாலும் கூட அவர்கள் பத்தின எந்த தகவலும் காவல் நிலையத்தில் இதுக்கப்புறம் இருக்காது அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ நிலைமை இருக்கு. சரி, அதுக்கு என்ன காரணம், ஏன் நீங்க ஆதாரங்கள் அழிச்சிங்கன்னு சொல்லி கேட்கும்பொழுது எங்களுக்கு கர்நாடகா செக்ரட்டரியேட்ல இருந்து ரெகுலராக வந்து ஒரு டைரக்ட் வந்துட்டே இருந்துச்சு, நீங்க வந்து அந்த ஆதாரங்கள்லாம் அழிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதன் அடிப்படையில் நாங்கள் பண்ணதா சொல்லி காவல்துறை தரப்புல இருந்தும் சொல்லப்படுது. இன்னொன்று, எங்களுக்கு SP ஆஃபீஸ்லேருந்தே வந்து டைரக்டிவ்ஸ் வந்துச்சு, அதன் மூலமாக நாங்கள் வந்து ப்ரொசீஜராக நாங்கள் வந்து அழிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதில் வந்து SIT கிட்ட ஆதாரம் இருக்குது, எங்ககிட்ட ஆவணங்கள் இருக்குன்னு சொல்லும்பொழுது RTIல இந்த மாதிரி வந்து பதில் வந்திருக்கிறது மிகப்பெரிய குழப்பத்தை வந்து ஏற்படுத்துது. இந்த வழக்கை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்கு மிக முக்கியமான ஆவணங்கள் எல்லாமே இப்போ இது மாதிரி இல்லை, நாங்கள் அழிச்சிட்டோம், காவல்துறையை வந்து அழிச்சிட்டோம் அப்படின்னு சொல்றதை எப்படி ஏத்துக்கிறதுனே பொதுமக்கள் பலருக்குமே தெரியல. இந்த வழக்கை வந்து விசாரிச்சுட்டு இருக்கக்கூடிய அந்த தனிப்படையும் இதை எப்படி எடுத்துக்க போறாங்கன்றது தெரியல. இது கூடவே நம்ம நேற்றைய முன்தினம் ஒரு வீடியோ ஒன்று பேசியிருந்தோம். தர்மஸ்தலா கிராம பஞ்சாயத்தினுடைய துணைத் தலைவர் சீனிவாச ராவ் அவர்கள் சொல்லும் பொழுது, நாங்க 2006 காலகட்டத்துக்கு முன்னாடி வரைக்கும் காவலர்கள் பிணங்களை எங்க புதைக்க சொல்றாங்களோ அங்க நாங்க புதைப்போம். அப்படி அன்ஐடென்டிஃபைடா வரக்கூடிய பாடிஸ், அடையாளம் காணப்படாமல் வரக்கூடிய பிணங்கள் எல்லாத்தையுமே நாங்கள் வந்து இது எப்படி இறந்தாங்க, இவர்களுடைய காஸ் ஆஃப் டெத்துன்னு நம்ம வந்து கேட்க மாட்டோம், அது போலீஸ்க்கு தெரியும், அவர்கள் போஸ்ட்மார்ட்டம் பண்ணியிருப்பாங்க, அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் போலீஸ்கிட்ட இருக்கும், எங்களோட வேலை அவங்க பிணங்களை கொண்டு வந்தாங்கன்னா அவங்க சொல்ற இடத்துல புதைக்கிறதுன்னு சொல்லி அவர் ஒரு பகீர் ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருந்தார். அப்பவே சந்தேகம் வந்துச்சு, எப்படி வந்து போலீஸ் வந்து ரேண்டமா இங்கே புதைங்க அங்கே புதைங்கன்னு சொல்லுவாங்க, அதுக்குன்னு குறிப்பிட்ட ஒரு இடம் இருக்கணும் இல்லையா அப்படின்னு கேட்கும்போது 2006க்கு முன்னாடி அப்படிலாம் எதுவும் கிடையாது, நாங்கள் காடுகளில் கூட புதைச்சிருக்கோம் அப்படின்னு எங்கெல்லாம் இந்த பீமா தேடிட்டு இருக்காரோ, இந்த துப்புரவு பணியாளர் தேடிட்டு இருக்காரோ அங்கெல்லாம் அவர் வந்து சொன்னார், இங்கே அது நாங்கள் புதைச்ச பணங்களா கூட இருக்கான்னு சொல்லியிருந்தார். நம்ம அதை பேசியிருந்தோம். இப்போ அந்த டாக்குமெண்ட்ஸ் எங்க இருக்குன்னு கேட்கும்போது போலீஸ் கிட்ட இருக்குன்னு அவர் கை காட்டினார். இப்போ போலீஸ் கிட்ட RTIல கேட்கும்போது அந்த குறிப்பிட்ட காலகட்டத்துக்குள்ள ஆவணங்களை நாங்கள் அழிச்சிட்டோம்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இந்த வழக்கினுடைய போக்கு எதை நோக்கி போயிட்டு இருக்குன்னு பாருங்க. இது நடந்துட்டு இருக்கக்கூடிய அதே சமயத்திலேயே இன்னொரு அதிர்ச்சியான விஷயம் என்னன்னா, புதைக்கப்பட்ட இடங்களை அடையாளம் காட்டி கொண்டிருக்கக்கூடிய அந்த துப்புரவு பணியாளரை மஞ்சுநாத் கவுடான்னு சொல்லக்கூடிய SIT டீம்ல இருக்கக்கூடிய ஒரு காவல் அதிகாரியே தனிப்பட்ட முறையில அவர் SIT ஆபீஸ்ல வச்சு அவரை த்ரெட்டன் பண்ணியிருக்காரு, அவரை மிரட்டியிருக்காங்க. நல்லா கேட்டுக்கோ, இந்த வழக்கை நீ வாபஸ் வாங்கிரு, உன்னை வெளியே இருந்து யாரோ ஒருத்தங்க அழுத்தம் கொடுத்து இது மாதிரி நான் அந்த பணங்கள்லாம் புதைச்சிருக்கேன்னு சொல்லி சொல்ல சொன்னாங்க, அதனால நான் சொன்னேன் அப்படின்னு நீ ஏன் ஒத்துக்கோ, இல்லைன்னா பின்விளைவுகள் ரொம்ப மோசமா இருக்கும்னு அவரை வந்து மிரட்டியிருக்காங்க. இதை அவர் கூடவே இருக்கக்கூடிய ananya gowda அப்படிங்கிற அவரோட அட்வொகேட்டே வந்து பார்த்துருக்காங்க. அந்த பெண் அட்வொகேட் வந்து இதை ஒரு கம்ப்ளைண்ட்டாகவே வந்து ரெஜிஸ்டர் பண்ணி SIT மேல் தரப்புக்கு அனுப்பியிருக்காங்க. இவரை எப்படியாச்சும் நீங்கள் இந்த வழக்குலேருந்து வெளியே எடுக்கலைன்னா நம்மளுடைய அந்த துப்புரவு பணியாளர் பல உண்மைகளை சொல்வதற்கு தயங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு, இந்த இன்வெஸ்டிகேஷன் ரொம்ப ஃப்ரீயாக நடக்காதுங்கிற ஒரு கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. இது கூடவே இன்னொன்று சொல்றாங்க, அவரை தனிப்பட்ட முறையில் அழைச்சிட்டு போய் இவரை த்ரெட்டன் பண்ணி அவர் வாயாலேயே பேசின ஒரு வீடியோவை ரெக்கார்ட் பண்ணிட்டாங்க. அவரை வந்து உட்கார வச்சு பேச வச்சிருக்காங்க, நான் சொல்றதெல்லாம் சொல்லு அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ கூட ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கிறதாவும் ஒரு குற்றச்சாட்டா சொல்றாங்க. இவங்க கூட இல்லை, ஆனா அவர்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சிருப்பாங்களா, இல்லை இவர்களுக்கு எப்படி அதாவது தெரிய வந்துச்சுங்கிறது நமக்கு தெரியல. ஆனா அவர்கள் சொன்ன கம்ப்ளைண்ட்ல இது எல்லாமே இருக்கு. அப்போ இந்த வழக்குல நாளைக்கே ஒரு திடீர் திருப்பமா வந்து பாத்தீங்கன்னா இந்த துப்புரவு பணியாளரை கூட நான் வந்து இந்த வழக்கை நான் இன்னொருத்தவங்களோட அழுத்தத்தின் காரணமாக தான் நான் போட்டேன், எனக்கு நான் புதைச்சது கிடையாது, நான் இந்த இடத்துல எதையுமே புதைக்கல, நான் சொன்னதெல்லாம் பொய் அப்படின்னு இவர் பேசுற மாதிரியே கூட ஒரு வீடியோ வெளியாகலாம். ஏன்னா இப்போ நடக்கக்கூடிய சம்பவங்கள் பார்த்தா அவனுக்கு அப்படித்தானே இருக்கு. யாரோ ஒரு காவல் அதிகாரி இவரை தனிப்பட்ட முறையில் அழைச்சிட்டு போய் தனியாக ஒரு இடத்துல வச்சு மிரட்டி ஒரு வீடியோ ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிட்டதா துப்புரவு பணியாளர் கூடவே இருக்கக்கூடிய அட்வொகேட்டே சொல்றாங்க. அந்த வழக்கறிஞரே வந்து காவல் உயரதிகாரிகள் ஒரு கம்ப்ளைண்ட் எழுதுறாங்க. அப்போ இந்த வழக்குல வந்து எதனால இவர் த்ரெட்டன் பண்ணப்படுறார் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
யார் சொல்லி இவர் வந்து த்ரெட்டன் பண்ணப்படுறாரு, யார் சொல்லி துப்புரவு பணியாளர் மிரட்டப்படுறாரு, அவர் இந்த வழக்கை வாபஸ் வாங்க சொல்லி வற்புறுத்தப்படுறாருங்கிறதையும் சேர்த்து விசாரிக்க வேண்டிய காலகட்டம் வந்திருக்கு. இப்போ இந்த வழக்கு போக போக பல மர்மங்கள் வந்து அவிழ்க்கப்பட்டாலும் புதுசு புதுசாக வந்து சந்தேகங்கள் ஏற்படுத்துற மாதிரி சம்பவங்கள் நடந்துகிட்டே இருக்கு. இதுல இப்ப கிட்டத்தட்ட இந்தியாவையும் தாண்டி உலகம் முழுக்க இந்த வழக்கு வந்து உற்று நோக்குறாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா எல்லாருமே வந்து அடுத்து என்ன நடக்க போகுது, 6வது இடத்துல சில எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டதை தொடர்ந்து இந்த வழக்குல வந்து ஒரு ஆதாரமற்ற விஷயம்னு சொல்லி சொல்ற பேச்சே எடுபடாது. இனிமேல்ட்டு ஆதாரம் கையில் கிடைச்சிருச்சு, இனிமேல் ஃபாரன்சிக் லேப் ரிப்போர்ட் வந்துச்சு அப்படின்னா அது யாரோடது, காஸ் ஆஃப் டெத்து முடிஞ்ச அளவுக்கு கண்டுபிடிக்கலாம், பட் முழுமையாக சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா இப்போ கிட்டத்தட்ட ரொம்ப காலம் ஆயிடுச்சு அந்த உடல்கள் புதைக்கப்பட்டு எச்சங்கள் தான் கிடைச்சிருக்கு. எலும்புகள்ல இருந்து நம்ம ஃபாரன்சிக் ரிப்போர்ட் எடுத்தாலுமே நமக்கு அதுல முழுமையான தகவல்கள் கிடைக்காது. எதனால அவர்கள் இறந்தாங்க, அவர்கள் வந்து கழுத்து இறுக்கப்பட்டு தூக்கு போட்டு அவர்கள் இறந்தாங்களா, இல்லைன்னா கொலை செய்யப்பட்டாங்களா, இல்லை செக்ஷுவலாக வந்து அசால்ட் பண்ணப்பட்டிருக்காங்களான்னு தெரியாது. அவர்கள் வந்து பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டிருந்தாலுமே எலும்புகள் மூலமாக கண்டுபிடிக்க முடியாது, அது சாஃப்ட் டிஷ்யூ மூலமாக தான் கண்டுபிடிக்க முடியும். எலும்புகளை வச்சு அவரோட டிஎன்ஏ கண்டுபிடிக்கலாமே தவிர அவர்கள் எப்படி இறந்தாங்க, தற்கொலையா கொலையான்னு கண்டுபிடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ கிட்டத்தட்ட வந்து இது தற்கொலையா கொலையா இன்வெஸ்டிகேஷன் தனி. முதல்ல இவர் பிணங்களை அங்கே புதைச்சது உண்மையா, இவர் சொல்லக்கூடிய இடங்கள்ல பிணங்கள் இருந்தது உண்மையான்னு பார்த்தீங்கன்னா அது உண்மை. அப்போ இந்த அளவில் இருக்கும்போதே இவருக்கு வந்து மிரட்டல்கள் வருகிறது, இவரை எப்படியாச்சும் வந்து கேஸை வாபஸ் வாங்க வைக்கணுன்றதுக்கான முயற்சிகள் நடக்குது அப்படின்னா அப்போ மறுபடியும் நம்ம யோசிக்கிற விஷயங்கிறது இதுக்கு பின்னாடி அப்போ யார் இருந்து இதெல்லாம் வழி நடத்துறாங்க. SITங்கிறது ஒரு தனிப்படை, ஏற்கனவே இருக்கக்கூடிய காவலர்கள் சரியா செயல்படலை, அவர்களை வச்சு இந்த வழக்கை விசாரிச்சா இதற்கான தீர்வு உடனடியாக கிடைக்காதுன்னு சொல்லி கர்நாடகாவினுடைய முதலமைச்சரே வந்து பார்த்தீங்கன்னா தனிப்படை அமைச்சு கொடுத்து இதை விசாரிங்கன்னு சொல்லும்போது அந்த தனிப்படையில் உள்ள ஒரு அதிகாரியால் இந்த துப்புரவு பணியாளரை, இந்த கருப்பு ஆடை அணிந்து இடங்களை கைகாட்டக்கூடிய நபரை மிரட்ட முடியுது அப்படின்னா அப்போ இதுக்கு பின்னாடி யாரோ ஒரு பெரும் புள்ளி இருந்து இதை வழிநடத்துறாரு அப்படின்னா நம்மளால பார்க்க முடியுது, புரிஞ்சுக்க முடியுது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சொல்லி வச்ச மாதிரி நடக்குது. நேத்து தர்மஸ்தலாவினுடைய கிராம பஞ்சாயத்து துணைத் தலைவர் சொல்றாரு, நாங்க வந்து பிணங்களை புதைச்சோம், எங்ககிட்ட டேட்டா இல்லை, போலீஸ் கிட்ட இருக்குன்றாங்க. இப்போ அதுக்கு அடுத்த நாள் என்ன தகவல் வருதுன்னா போலீஸ் கிட்டே அந்த தகவல் இல்லை, அது எல்லாமே அழிக்கப்பட்டிருக்கு அப்படின்றாங்க. இப்போ இந்த போலீஸை விசாரிக்கிறதுக்கே தனியாக ஒரு தனிப்படை போடணும் போல தான் இருக்கு. அதே மாதிரி அவர் ஆரம்பத்திலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எலும்பு கூடோட தான் நீதிமன்றத்துக்கே வந்து போயிருக்காரு ஒரு பேக்ல. என்ன அப்படின்னா, நானே தனிப்பட்ட முறையில் அந்த இடத்துக்கு போனேன், தோண்டினேன், நான் புதைச்ச நபர்களோட எலும்பு கூட தான் இதுன்னு சொல்லி அந்த ஆதாரத்தை கொடுக்காரு. அப்போ அதை வந்து இவர்கள் ஃபாரன்சிக் லேபுக்கு அனுப்பி அதில் கிடைச்ச ரிப்போர்ட்ஸை வச்சு இனிஷியல் இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் பண்ணாங்களான்னு பார்த்தீங்கன்னா அதுவும் ஒரு கேள்விக்குறியா இருக்கு. இப்படி வந்து இந்த வழக்கில் வந்து இவர் நேரடியாக போய் ஒரு இடத்த கை காட்டி தோன்ற சொல்ற இடங்களுமே கூட ரொம்ப வந்து ஒரு வாஸ்டான பகுதிகளாக இருக்கு, ரொம்ப காட்டுக்குள்ள, ரொம்ப வந்து இன்டீரியராக இருக்குது. அங்கே போயிட்டு ரொம்ப எளிமையாலாம் தோண்டி எடுத்துட முடியல. இன்னொன்று மழையும் வந்து பார்த்தீங்கன்னா விடாமல் பெஞ்சுக்கிட்டே இருக்குது. அது அதிகமாக மழை பெய்யக்கூடிய பகுதி அப்படிங்கிறதுனாலயே அங்கே வந்து கிடைக்கக்கூடிய உடல்கள் அப்படிங்கிறதும் ரொம்ப சொச்சமான அளவில், கிட்டத்தட்ட எலும்பு கூடுகிற அளவில் தான் வந்து அது கிடைக்குது. மற்ற இடங்களை விட இங்கே அதிக சீக்கிரமாக வந்து மக்கக்கூடிய தன்மை உள்ள இடமாவும் அந்த தர்மஸ்தலா சுற்று வட்டாரங்கள் இருக்குது. ஏன்னா அதிகப்படியான மழைப்பொழிவு, மண்ணில் எப்போவுமே ஈரப்பதம் இருக்கக்கூடிய காரணத்தினால. 1986 பத்மலதா அப்படிங்கிற ஒரு பெண் வந்து மிஸ்ஸிங்கான கேஸில் கிட்டத்தட்ட 56 நாட்கள் கழித்து அவருடைய உடல் வந்து கண்டெடுக்கப்படுது. அப்பவே அது எலும்பு கூடுகளாக தான் கண்டெடுக்கப்படுது. ஸ்கெலிட்டல் ரிமைன்ஸ் தான் சொல்றாங்க. அப்போ மிகவும் குறைந்த காலத்திலேயே இங்கே புதைக்கப்படக்கூடிய உடல்கள் எல்லாமே மக்கி போறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகம். அப்படியும் மக்காமல் இருக்கக்கூடிய இந்த சில எலும்புக்கூடுகள் தான் இது. அதுலேயே வந்து ஸ்கல் கிடைக்கல, அது தலை வந்து கிடைக்கல. இதில் ரெண்டு விஷயமா நம்ம பார்க்கலாம். மண்டையோடு கிடைக்கல அப்படின்னா அது புதைக்கப்பட்டு அது சிதைவடைஞ்சிருக்கலாம். இன்னொன்று அவர்கள் தலையை வந்து துண்டாக்கப்பட்டு கூட அங்கே புதைக்கப்பட்டிருக்கலாம். ரெண்டு விஷயங்கள் நம்ம அதில் வந்து பார்க்கணும். இது எல்லாமே வந்து SIT டீமுக்கு தெரியாதது இல்லை, அவர்கள் வந்து தீர விசாரிப்பாங்கன்றதான் நாம நம்ப வேண்டிய விஷயமா இருக்கு. இருந்தாலும் அந்த துப்புரவு பணியாளர் கூட இருக்கக்கூடிய வழக்கறிஞர் அந்த ananya gowda அப்படிங்கிறவங்களே SIT-லேயே ஒரு நபர், ஒரு காவல் அதிகாரி இவர் வந்து மிரட்டுறாரு, அவரை நீங்க நீக்குங்கன்னு சொல்ற அளவுக்கு நடக்குது அப்படின்னா போலீஸ்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு டாக்குமெண்ட்ஸே எங்ககிட்ட இல்லை, அந்த குறிப்பிட்ட காலகட்டம் வரைக்கும் உள்ளது இல்லை. இந்த அத்திப்பட்டி ஊரை வந்து காணோம்னு சொல்லி சிட்டிசன் படத்தில் வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி தான் இருக்குது. எங்ககிட்ட அந்த பர்டிகுலர் டைம் பீரியட்ல உள்ள ரெக்கார்ட்ஸ் மட்டும் மிஸ்ஸிங்கு அப்படின்னு சொல்லி போலீஸ் சொல்றாங்கன்னா அது வந்து எவ்வளோ சென்சேஷனலான ஒரு கேஸு, நாடு முழுக்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு வழக்கில் வந்து இந்த மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை எப்படி ஒரு காவல் நிலையம் சொல்கிறாங்கன்னு தெரியல. இன்னொன்று, அங்கே இருக்கக்கூடிய லோக்கல்ஸுமே சொல்கிற விஷயங்கிறது காவலர்களும் இதுக்கு உடந்தையாக இருக்காங்க. ஒரு வழக்கு வந்து நாங்கள் பதிவு போனோம் அப்படின்னா, குறிப்பாக இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, 1986 பத்மலதா அப்படிங்கிற அந்த பெண், அவரினுடைய சகோதரி காவல் நிலையத்தை வழக்கு பதிவு பண்ணும்பொழுது அவர்கள் புகாரை வந்து எடுக்கவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை, நாங்கள் வந்து உங்கள் பொண்ணு வந்து யார் கூட ஓடி போயிருக்கோம், வேற ஏதாவது ஒரு காரணத்தினால இருக்கும், நீங்கள் தேடி பாருங்க தேடி பாருங்கன்னு ஒரு போலீஸ் என்ன செய்யணுமோ அதை செய்யாமல் இருக்கிறதே தங்க முழு நேர வேலையை பார்க்கறது தான் அந்த belthangady காவல் நிலையத்தில் உள்ள காவலர்களுடைய வேலைன்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லாரும் சொல்ற விஷயம் அதான் தான் இருக்கு. அனன்யா பட்டனுடைய அம்மா சுஜாதா பட்டா இருக்கட்டும், இப்போ அடுத்து இந்த பத்மலதா அவர்களுடைய உறவினர்களாக இருக்கட்டும், எல்லாருமே சொல்ற விஷயங்கிறது கம்ப்ளைண்ட்டே எடுக்க மாட்டேங்கிறாங்க. நான் கம்ப்ளைண்ட் கொடுக்க போனேன் அப்படின்னா எஃப்ஐஆரே போட மாட்டேங்கிறாங்க. கிட்டத்தட்ட 2003ஆம் ஆண்டு இங்கே மர்மமான முறையில் தொலைந்து போய் இதுவரைக்கும் அவர் இருக்காரா இல்லையா, இறந்துட்டாரா, உடல் எச்சங்கள் கூட கிடைக்காம இருக்கக்கூடிய நபர் தான் அனன்யா பட். அவருடைய அம்மா சுஜாதா பட், அவரோட எஃப்ஐஆரே இப்போ இந்த சௌஜன்யா அவருடைய வழக்கு சமூக வலைதளங்களில் பேசு பொருளானதுக்கப்புறம் தர்மஸ்தலாவுக்கு நேரடியாக அந்த துப்புரவு பணியாளரே வந்து அப்ரூவ் ஆனதுக்கப்புறம் தான் பதிவு செய்யப்பட்டிருக்கு. என்னோட பொண்ணினுடைய உடலின் மிச்சங்களை கண்டுபிடிச்சு கொடுங்க, இறுதி சடங்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவர்கள் கேட்டதுக்கு அப்புறமா. அப்போ இந்த வழக்குல ஆரம்ப காலகட்டத்தில் எந்த அளவுக்கு மெத்தன போக்கோட இருந்திருக்காங்க காவலர்கள், உயரதிகாரிகள் அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் நமக்கு வந்து சாட்சியா இருக்கு. இன்றளவும் வந்து இந்த மிரட்டப்படுறது, ஆவணங்கள் மிஸ் ஆகுறது அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு இருக்கக்கூடிய டெக்னாலஜி யுகத்துல யோசிச்சு பார்க்கவே முடியல. எல்லாத்தையுமே அவர்களை ரொம்ப எளிமையா வந்து சாஃப்ட் காப்பியாக மாற்ற முடியும். ஆன்லைனில் வந்து அவர்களை அப்டேட் பண்ண முடியும். அதையும் அவங்க பண்ணாங்கிறது தெரியல. SIT தான் இதில் இந்த டாக்குமெண்ட்ஸே வந்து மீட்டெடுக்க வேண்டிய கடமை இப்போ அவர்களுக்கும் இருக்குது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த வழக்கினுடைய போக்கு என்னவா இருக்குது. கிட்டத்தட்ட இந்த வீடியோ வந்து வெளியாகிற நேரத்தில் 9வது இடமும் வந்து தோண்டப்பட்டிருக்கும். அதில் ஏதாவது மிச்சங்கள் கிடைச்சிருக்கா, இல்லை அதில் ஏதாவது உடல்கள் கைப்பற்றப்பட்டிருக்கா அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் விரிவாக பேசுவோம்.